முதல் செமிஃபைனல். ஊர் பொதுமக்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். அனைவரும் வாங்க. விறுவிறுப்பான ஆட்டம் இனிமேல் இருக்கிறது. இதோ முதல் ரைடை ஆவரந்தலையினர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
முதலாவது அரையிறுதி போட்டி, அதாவது முதலாவது அரையிறுதி போட்டி தோப்பூரும் ஆவரந்தலை அணியினர்களும் மோதிக்கொண்டிருக்கிறார்கள்.
லைன் நம்பர்
லைன் நம்பர்
பீச்சா. ஒரு வெற்றி புள்ளி தோப்பூர்.
தோப்பூர் அணிக்காக.
முதல் வெற்றி புள்ளியை தூக்கி தூக்கி விடுங்க.
ராஜேஷ் ராஜேஷ் பீச்சா
என்னாச்சு? தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க,
தண்ணி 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 விடுங்க.
கம் here. தண்ணி தண்ணி ஸ்ப்ரே ஸ்ப்ரே. அனில் அவர்களுக்கு நன்றி. தண்ணி அண்ணா போயிட்டாங்க.
இதோ முதல் வெற்றி புள்ளியை தோப்பூர் அணி வீரர்கள் பதிவு செய்துள்ளனர்.
தோப்பூர் பதிவு செய்துள்ள.
இதற்கு அடுத்த ஆட்டமாக திருமலாபுரம் விசஸ்
ஏ விடு விடு விடு. இல்லதான் மாட்டிக்கிட்டால நிக்கலாம்ல.
பிளேயர் தூக்கி விடுங்க. இதற்கு அடுத்த ஆட்டமாக இரண்டாவது செமிஃபைனல் தோப்பூர், இரண்டாவது செமிஃபைனல் ஏகே பிரதர்ஸ் மற்றும்
இவ்வளவுதான். சட்டி போட்டு
சட்டி தான்.
இதான் ஏன் கத்துத?
ஸ்ப்ரே அடிச்சாச்சு, ஸ்ப்ரே அடிச்சாச்சு. கிருவினு.
ஏன் கத்துது ரொம்ப? நீ உள்ள பாட்டுகளே ரொம்ப சத்தமா கேட்கும்.
ஆ அப்படியோ
ஓ
ஆமால அவன் வேணும்னே கத்துவான். இன்னும் கொஞ்சம்
காத்துல மாட்டிருக்கோம்ல.
இதற்கு அடுத்த ஆட்டமாக திருமலாபுரம் மற்றும் ஏகே பிரதர்ஸ் தங்களது அணியினரை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வேணும்னே கத்துதாங்க.
சதீஷ் ஸ்ப்ரேயிங்க.
ஒரு வெற்றி புள்ளி தோப்பூர் அணியினருக்கு.
ஸ்டார் ரைடர் கிரீன் வந்துட்டாரு.
Star raider Kirvin, star raider,
இது அடுத்து காத்தாரு கைஸ்.
சதீஷ்
star defence.
வரா
சதீஷ்
உள்ள மேட்டை வாரியா எங்க பாக்குறது? முறைச்சு தான் பார்க்க முடியும்.
கண்ணு தெரியல.
தெரியல.
சும்மா
வெளியில் வராங்க, அது வெளியில் வராங்க.
Third raid Avaranthalai, third raid.
இதோ
தேர்ட் ரைடா முதல் ரைடு தானே பிடிச்சி போட்டாங்க.
Line number பீச்சா. ஆ விடு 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 விட்டு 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 விட்டு.
இதோ அழகான பிடி. தோப்பூர் அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி.
தோப்பூர் அணியினருக்கு மறுபடியும் ஒரு வெற்றி புள்ளி. தோப்பூர் அணியினர் 3 வெற்றி புள்ளிகள், ஆவரந்தலை அணியினர் 1. எங்கள்
இங்கே மாதிரி அண்மை ஒழுங்கா எடுக்கியா? செமிஃபைனல்லாம் எழுதணும், மறந்துட்டு ப்ராக்கெட் போட்டு எழுதணும். செமிஃபைனல் 1 2ன்னு.
ஆமாம், முடிஞ்சு
நீ தான் செமிஃபைனல்
அதான் முடிஞ்சுட்டேன்.
நல்லா ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எழுந்தாலும் வெளியே வந்துடும்.
ஆமாம்,
சரி கண்டிப்பாக
ஏகே பிரதர்ஸ் என்ன ஸ்ப்ரே வந்துட்டு கொஞ்சம் வாங்கிட்டு போங்களேன்.
ஸ்ப்ரே யாரா எடுத்திருந்தாங்க தந்திருக்கப்பா.
ஏகே பிரதர்ஸ்
மெடிக்கல்ல அது வந்து ஒண்ணு எப்படி பார்த்தாலும் 50 ரூபா 60 ரூபா தான் இருக்கும். 120 ரூபா தானப்பா.
அப்படியே அலம்புது வருமா வெயில்
ஏன்
தோப்பூர் 3, ஆவரந்தலை 1. Raid for Thoppur.
ஐஃபோன்னா அலம்பாதுல.
கொடை கீழே வை.
முதல் semifinal Thoppur versus Avaranthalai.
ம்
Jersey number 10 இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை
ஆவரந்தலை அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கி கொண்டிருப்பவர் jersey number 10 Suresh.
எந்த பிள்ளை?
இந்த பிள்ளை இல்லை
ஆமாம், பார்க்கலாம்.
Third raid Thoppur அணியினருக்கு third raid.
Third raid வாழ்வோ சாவோ போராட்டம். இந்த ரைடில் வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும் அல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும்.
லப்பே அடிக்க மாட்டேங்கானே. நீ வீடியோ எடுக்காதல.
Raider out.
Raider out. இரு அணிகளும் ஆவரந்தலை 2, தோப்பூர் 3.
சீரு அந்த பிள்ளை உனக்கு தானே இருக்கு பாரு சீரு.
இவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் அண்ணா.
ரைடர் தூக்கி விட்டுருப்பா.
சூப்பர் பிடி. தோப்பூர் அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி.
மீண்டும் உங்களுக்காக நட்சத்திர ஆட்டக்காரர் கிருவி.
மீண்டும் மீண்டும்
அவுட் ஆகிறதுக்காக வந்து நீ லேட்டாக போனா
எதுக்கு ஸ்டெப் போடுதான்?
வா வா.
வா வா வா. என்ன வா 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 விராட்டா.
ஆவரண்டி. இதுக்கு அடுத்து ஒரு மேட்ச் இருக்கு. இதுக்கு அடுத்து 3 மேட்ச் மட்டும் தான் இருக்கணும்.
இது போக 2 மேட்ச்.
மீண்டும் உங்களுக்காக ஜெர்சி நம்பர் 10
ஒரு வெற்றி புள்ளி ஆவரந்தலை அணியினருக்கு.
ஆவரந்தலை.
டீ
தோப்பூர் 4 வெற்றி புள்ளிகள், ஆவரந்தலை 3 வெற்றி புள்ளிகள் மட்டுமே.
வாங்கிட்டு வரவா?
புள்ளியின் வித்தியாசம் 1.
அது தெரியாதுல்ல.
வாக்கல்லா
கதர்
டீ வாங்கிட்டு வரேன்.
டீச்சா
வடையும் சேர்த்துங்க.
வடை என்ன வடை வேணும்?
அது வாங்கிட்டு வந்துடாத.
அப்போ
கரெக்டாக இல்லைன்னா
ஊ ஆளா
தப்பா விடல.
நீ போ, நீ வா, டீ நான் போயிட்டு போடு அனுப்புவோம்.
இதோ ஆவரந்தலை மற்றும் தோப்பூர் அணி வீரர்கள் மிக சிறப்பான முறையில்
விடு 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 விடு
தோப்பூர் அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி தூக்கி விட்டுருவாங்க.
தூக்கி கொடுங்கப்பா, பிடிச்சா தூக்கி விட்டுருங்க.
தேர்ட் தோப்பூர் அணியினருக்கு தேர்ட். சிறப்பு.
ரைட் ரவுண்ட் தூக்கி கொடுங்கப்பா.
ரைட் அவுட் தூக்கி விடுங்க.
எரிச்சலா இருக்காதியில ஒரு மனுஷனை எவ்வளோதாங்க பாடாப்படுத்தி.
இதோ ஆவரந்தலை அணிக்காக நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 10.
ஆவரந்தலை 4, தோப்பூர் 5. ஒரு வெற்றி புள்ளி.
ஆவரந்தலை அழகாக முடிக்கப்பட்டுள்ளார்.
அணி சிறந்த ஆட்டக்காரர்.
தோப்பூர் அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி.
பிடிச்சவரை விடுங்க. அணி அவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சைடு சைடு
Half time side change. Thoppur 6, Avaranthalai 4. 2 புள்ளிகள் முன்னிலையில் Thoppur. Captain cool, captain cool,
கோவப்படாதீங்க.
captain cool.
காதல்.
Time out over.
Time out over. Raid for Thoppur. Living living இங்க வா மகா, நல்லா இருப்பா, இங்க வளரு.
இந்த சின்ன பையன் வெளியே வாங்க.
Raid for Thoppur.
மீண்டும் உங்களுக்காக jersey number 20,
Jersey number 20. இவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பல இடங்களில் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் பல இடங்களில் விளையாண்டு வந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் கிரிவின்.
நீங்களும் திருச்சி போனோம்.
ஏற்பாங்களா?
ஓட்டோடையா
இதோ ஆவரந்தலை அணிக்காக நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 3.
ஓட்டே வேண்டாமா?
இவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னாள் கபடி பிளேயர், இப்பவும் பிளேயர் தான்ப்பா.
jersey number 08.
இதோ தோப்பூர் அணிக்காக ஜெர்சி நம்பர் 8 அஜித்.
இவர் சிறந்த ஆட்டக்காரர்.
ஸ்கோர் கேளு, ஸ்கோர்.
என்ன ஸ்கோர்?
இவர் வளர்த்தியான ஆட்டக்காரர்.
6-4.
6-4.
தேர்ட் ரைட் தோப்பூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஏழையா அதை விட்டுதே.
எடுத்துக்கல எடுத்துக்கல.
எடுத்து எடுத்து.
புளிச்ச மாவுல போட்டு போவோம்னு நினைக்கிறேன்.
அவனே அதை வச்சுட்டான். சோதி இவ்வளோ போகிறான்.
விடு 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 விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
Raider out, raider out.
ஆவரந்தலை அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆவரந்தலை அணியினருக்கு தேர்ட் ரைட். Do or die, செய் அல்லது செத்து மடி.
Avaranthalai வீரர்களுக்கு தேர்ட் வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும் அல்லது எடுத்தாக வேண்டும்.
வாழ்வா சாவா. ஒரு
தோப்பூர் அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் பெயர் அருண்குமார், நேர்த்தியான ஆட்டக்காரர், பிக்
அந்த பச்சை கலர்
மீண்டும் உங்களுக்காக நட்சத்திர ஆட்டக்காரர்.
டிஃபெண்டர். மீண்டும் கிரிவி. தோப்பூர் 7, ஆவரந்தலை 5, 2 புள்ளி முன்னிலையில் தோப்பூர்.
செட் ஆயிட்டு உனக்கு.
மீண்டும் கிரிவின். கிர் இவள் பேரு
நீ அவளை பார்க்கல, ஏழு இங்க வா. இவன் அவளை பார்க்க தான் டீ வாங்க போனான், எல்லாம் போயிருக்க மாட்டான்.
அதான் டீ 7 டீ காசு வா. போல இன்னும் 2 காப்பி வாங்கிட்டால
கிர்.
Time out Thoppur.
Time out for Thoppur. Time out for Thoppur. 7-5. Thoppur அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் ஆவரந்தலை அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏடா
புள்ளியின் வித்தியாசம் 2.
அவனுக்கு.
அவன் குடிச்சிட்டான்.
அனீஸ் இவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடிச்சுல ரைடு போனேன்.
அனீஸ் Time out over, raid for Avaranthalai.
Zoom out பண்ணிக்க. Out பண்ணிட்டேன்.
கிர் மீண்டும் கிர்.
கிர் கிர் லேட்ல கிர்.
பறக்கும் படை அனீஸ் தயாராக உள்ளார். மீண்டும் நம்பர் 12 Sam Sam
கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம்.
2 or tie. 7-5. மீண்டும் கிர். தேர்ட் ரைட், தேர்ட் சொல்லியாச்சுல, தேர்ட் ரைட்.
பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை.
பார்த்து பார்த்து விட்டுருங்க விட்டுருங்க. தேர்ட் ரைட் ஆவரந்தலை அணியினருக்கு 2 or tie. செய் அல்லது செத்து மடி.
மீண்டும் உங்களுக்காக ஜெர்சி நம்பர் 10.
வெற்றி புள்ளி எடுத்தாக வேண்டும் அல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும்.
சுரேஷ் இவரும் ஆவரந்தலையில் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர்.
சூப்பர் பிடி,
சூப்பர் பிடி. அருண்குமார் ரைட் அவுட்.
ஒரு வெற்றி புள்ளி என்பதை தெரிந்து கொள்கிறோம்.
தூக்கிடுப்பா.
என்ன ஒரு பிடிப்பா, தூக்கி விட்டுருக்க பிளேயரை.
அருண்குமாரா கொக்கா.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். 8-6. 2 புள்ளிகள் முன்னிலையில் தோப்பூர்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பரவாயில்ல, இதுக்கு இப்பதான் கூர் வந்திருக்கு பயலுக்கு. தண்ணி பிடிச்சிட்டு ஆடுறதுதான் இப்பதான் கூர் வந்திருக்கு.
என்ன லேடே மாட்டேங்கிறீன்னு
அவங்க லேடன்னு அவங்க தானே.
பார்க்க விட நான்மா.
மீண்டும் ஆவரந்தலை அணியிலிருந்து நம்பர் 10.
இதோ ஆவரந்தலையின் நம்பிக்கை நட்சத்திரம்.
இல்ல இல்ல,
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிடம்.
எந்த டீம் லீட்ல இருக்கு? தோப்பூர் தானா?
கடைசி 3 நிமிடம் மட்டுமே உள்ளது. இதில் வெற்றி பெறும் அணி வீரர்கள் ஃபைனலில் மோத உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் ஆவரந்தலை அணியிலிருந்து சாம்.
இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்கும்ல, ஒரு ஃபைனல் ஒரு செமி.
நம்பிக்கை நட்சத்திரம்
தேர்ட் ரைட் தோப்பூர் அணியினருக்கு third raid.
Third raid.
இதோ வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும் அல்லது வெற்றி புள்ளியை கொடுத்தாக வேண்டும். தோப்பூர் அணியினருக்கு third raid.
மாளிகை கட்டுற
பாட்டு கொஞ்சமா
Super super raid.
Super
Raid out.
raid out, மன்னிக்கவும் ரைட் அவுட். ஓகே ஓகே.
குள்ளாவுங்க கையிலே இந்த ஒன்று கிடக்கு.
அரசனை 8-7, ஆவரந்தலை 8, தோப்பூர் 8, avaranthalai 7.
நமக்குள்ள
Time out over, time out over.
Time over. Third raid ஆவரந்தலையினருக்கு third right.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஆட்டம்.
Super raid.
சும்மா ரைட்ல
3 வெற்றி புள்ளிகள் ஆவரந்தல் அணியினர் பெற்றுள்ளனர்.
என்ன
2 2 2 2 point 2 point.
ரெண்டு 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 ரெண்டு.
2 பாயிண்ட்.
மூணுலே வாரி வழங்குவான்ல.
அம்பையர் தீர்ப்பு இறுதியானது.
அம்பையர் தீர்ப்பு வெளியாட்கள் யாரும் பேச வேண்டாம். இமானு இமானு ரெண்டு ரெண்டு.
இதோ நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
ஆவரந்தலை 9 வெற்றி புள்ளிகள், தோப்பூர் 8 வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் ஆவரந்தலை, ஒரு புள்ளி மட்டுமே முன்னிலையில் ஆவரந்தலை.
ஒரே இடத்துல ஸ்டெப் போடுதான், அதான் தப்பு. கலக்கவே மாட்டேன், ரீச்சே போட மாட்டேன் முடியா. கலச்சி கிக்கு இல்லைன்னா ரீச் ஏதாட்டும் பண்ணவே மாட்டேன்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம், ஒரு புள்ளி முன்னிலையில் Avaranthalai.
தாளங்க ஏழு.
Thoppur time out.
Thoppur time out.
கண்ணு தெரியும் ஆனே கொள்ளையும்.
Point. Avaranthalai 9, Thoppur 8. ஆவரந்தலையை சிறப்பாக வழிநடத்தும் இமான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு ரீச் வந்து டேஷுக்கு போடலாம். போ
Set set raid out.
Raid out, raid out.
2 pull 2 point.
ஏழு ரீச் போடல, ஒரு தேக்கப்பட்ட ரீச் போடல.
பின்னாடி வா, பின்னாடி வா.
பின்னாடி வாங்க.
அணி முடிஞ்சு. ஆறு விளையாடுகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெற்ற.